Praise the Lord. இன்றைக்கு மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரத்திலிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி 1. வானத்திலிருந்து ஓர் அடையாளத்தை தங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று கேட்டவர்கள் யார்? பதில் பரிசேயர், சதுசேயர். கேள்வி 2. யார் அடையாளம் தேடுகிறார்கள் என்று இயேசு சொன்னார்? பதில் இந்த பொல்லாத விபச்சார சந்ததியார். கேள்வி 3. யாருடைய புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்றார்? பதில் பரிசேயர், சதுசேயர். கேள்வி 4. மனுஷகுமாரனாகிய என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்டார். பதில் சிலர் உம்மை யோவான் ஸ்நானன் என்றும், சிலர் எலியா என்றும், வேறு சிலர் எரேமியா அல்லது தீர்க்கதரிசிகளில் ஒருவர் என்றும் சொல்லுகிறார்கள். கேள்வி 5. நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். பதில் நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. கேள்வி 6. நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றவன் யார்? பதில் சீமோன் பேதுரு. கேள்வி 7. சீமோன் பேதுரு யாருடைய குமாரன்? பதில் யோனாவின் குமாரன். கேள்வி 8. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று யாரை குறித்து சொன்னார்? பதில் சீமோன் பேதுரு. கேள்வி 9. பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை இயேசு யாருக்கு தருவேன் என்றார்? பதில் பேதுரு. கேள்வி 10. இயேசு எதை சொல்லாதபடிக்கு தம்முடைய சீஷர்களுக்கு கட்டளையிட்டார்? பதில் தாம் கிறிஸ்துவாகிய இயேசு என்று ஒருவருக்கும் சொல்லாதபடிக்கு. கேள்வி 11. மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை யாருக்கு சொல்லத் தொடங்கினார்?
பதில் தம்முடைய சீஷர்களுக்கு. கேள்வி 12. இயேசுவை கடிந்து கொள்ளத் தொடங்கினவன் யார்? பதில் பேதுரு. கேள்வி 13. இயேசு யாரை பார்த்து எனக்கு பின்னாக போ சாத்தானே என்றார்? பதில் பேதுருவை பார்த்து. கேள்வி 14. யார் தன்னை தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு இயேசுவை பின்பற்ற கடவன்? பதில் ஒருவன் இயேசுவை பின்பற்றி வர விரும்பினால். கேள்வி 15. மனுஷகுமாரன் தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதரோடு கூட வரும்போது எப்படி பலனளிப்பார்? பதில் அவனவன் கிரியைக்கு தக்கதாக அவனவனுக்கு. God bless you.